அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I'm sorry. என்னென்னா ஃபர்ஸ்ட்டுக்கு நேற்று ஒரு லைவ் போட்டிருந்தோம். அதில் சொல்லியிருந்தோம் நேற்று வந்த உடனே எனக்கு கொஞ்சம் சரியில்லைனால தான் நேற்று லைவ் போட்டோம், இன்னைக்கு காணொளி போடுறோன்னு. காணொளி வந்து ஒழுங்காக வராத காரணம் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி தான் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. வெதர் சேஞ்சா இல்லை என்னென்னு சொல்ல தெரியல. ஸோ அதனால உடல்நிலை கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. அப்போது இப்போ நாங்கள் இன்னைக்கு என்ன காணொளின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொளி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொளிக்கு போகலாம். சொல்லியிருந்த மாதிரி ஆனால் உடல்நிலை சரியில்லை. பட் இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏர்லியாக பிளான் பண்ணியிருந்தோம், ஏர்லியாக போகணுன்னு. பட் என்ன ப்ராப்ளம்னா அந்த உடல்நிலை சரியில்லாதனால திரும்ப திரும்ப சொல்கிறேன், எத்தனை வாட்டி சொல்கிறீங்கன்னு கீழே கவனம் பண்ணுங்க. அதனால வந்து அந்த எழுந்துக்க முடியாமல் போயிடுச்சு. பட் அப்படி இருந்தும் சரி ஓகே இன்னைக்கு நாம் அந்த காணொலி போயிட்டு எடுக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். மயு வந்து வெளியே நிற்காரு, வர போகிறாரு உள்ளதான். டோர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர போகிறாரு. இப்போ வந்து எங்கே போகிறோன்னு கெஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் இது தேவையான கூட சில பேருக்கு தோணும். பட் எஸ், and இன்னொரு விஷயம் அண்ட் சொல்லியிருந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இனி அப்கமிங்கில் வரப்போகுது.
Links abbiegen.
இந்த வருஷம் தொடக்கத்துலேயே நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது, பிளானிங்கில் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த விஷயம் இந்த வருஷம் எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நாம் நம்புகிறோம். ஸோ வாங்க இப்போ காணொலிக்கு போகலாம். போகும்போது சுவாரஸ்யமான இடங்கள் வந்துச்சுன்னா அதை காமிக்கிறோம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் காணொலியை தொடர்றோம்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
In 250 Metern rechts abbiegen auf Luzerner Ring.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
நீங்கள்
நாங்களும் சுகமாக இருக்கோம். ஆனால் கொஞ்சம் தடிமன், இருமல், காய்ச்சல் எல்லாம் வந்திருக்கு.
அது ஒன்றும் இல்லை, வெதர் சேஞ்சஸ் தானே, அப்படி தான் இருக்கும்.
புத்தாண்டு வரைக்கும் வருத்தத்தை கொண்டு வந்திருக்கு. குரலெல்லாம் அடைச்சிட்டு.
புத்தாண்டு வந்து இப்போ 25 நாள் ஆயிடுச்சு. இப்போதான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கா.
Rechts abbiegen auf Luzerner Ring und dann den Kreisverkehr zum Wenden nutzen.
முடியல தானே. முதல்
விடுங்க, அந்த அக்கா கதைக்கிறதை விடுங்க.
என்ன அந்த அக்கா கேட்குறேன்?
இதற்கு அப்படிங்க
இப்போ எங்கே போகிறீங்க? ஏர்போர்ட்டுக்கு சொல்லிட்டீங்க.
ஏய், என்ன எங்கே போகிறீங்க நீங்கள்?
ஏர்போர்ட்டுக்கு தான்.
ஏர்போர்ட்டுக்கு ஏன் போகிறீங்க?
பிக்கப் பண்ணவா ட்ராப் பண்ணவா?
விளங்கல?
பிக்கப் ட்ராப் பண்ண.
யாரை பிக்கப் ட்ராப்? அப்போ நீங்கள் ஹைரிங் வேலை செய்கிறீங்களா?
ம்.
அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இப்போது சுவிஸில் வந்து ஏலாதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா, அதாவது வீல் சேரில் இருந்து லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா, பட் உங்களுக்கு ட்ரைவ் பண்ண ஆசை இருக்குன்னா கண்டிப்பாக நான் அப்படி இல்லைன்னா thiruontour@gmail.comக்கு நீங்கள் இமெயில் பண்ணீங்கன்னா அதுக்கு உரிய விவரங்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன். உங்களுக்கு வந்து ட்ரைவ் பண்ண ஆசைன்னா அந்த காரை வந்து மோடிஃபை பண்ணி தாரதுக்குரிய எல்லா வேலையும் செஞ்சு தரலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, வீல் சேரில் இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து அது டிரைவிங்னா ஒரு பேஷனாக இருக்கும். ஆனால் ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்கும். உங்களுக்கு விளங்கிச்சாங்க நான் என்ன சொல்ல வரேன்னு?
ம்.
என்னது
அதான் சொன்னீங்களே.
நான் சொன்ன தமிழ் சரியா?
தமிழ் காய்ச்சுறீங்களோ?
அப்போ சிங்களத்தில் காய்ச்ச. அதான் இப்போ உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக thiruontour@gmail.comக்கு இமெயில் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வேணால் thiruontour@gmail.comக்கு இமெயில் பண்ணுங்கள். அந்த இமெயிலில் வந்து நாம் கம்யூனிகேட் பண்ணி அதுக்கப்புறம் நான் ஃபோன் நம்பர் தரேன். ஃபோன் நம்பரில் நாம் ஃபோனில் பேசும்போது விவரமாக நான் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் கேட்பேன். அதுக்குரிய சுவிஸில் எந்த இடத்துல இருந்தாலும் அது பண்ணி கொடுக்கக்கூடியதாக இருக்கும், பிரச்சனை இல்லை. என்ன
ம்.
ஏன்னா என்ன சொல்கிறது, வீல் சேரில் இருக்கவங்களுக்கு சரி, அவங்க வந்து ஒரு டிப்ரெஷனுக்கு விழக்கூடாதுன்னு அவங்க டிரைவிங் ஒரு பேஷனாக வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக ட்ரைவ் பண்ணுங்க. அதுக்குரிய எல்லா சலுகையும் சுவிஸில் இருக்குது. சுவிஸில் வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஹெல்த்துக்கு முக்கியமான விஷயத்துக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அது உண்டு. அண்ட் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்ஸ் இருக்குது. என்ன விஷயம் வேணும்னாலும், உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் thiruontour@gmail.comக்கு நீங்கள் மெயில் பண்ணீங்கன்னா, அதாவது thiruontour@gmail.comக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். என்ன ஹெல்ப்னாலும் நாங்கள் பண்ணி தரோம், பிரச்சனை இல்லை. அப்படித்தானே மயோ?
யா, சேவை நோக்கம்.
விளங்கல?
சேவை நோக்கம்.
சேவை நோக்கம் விட இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ சுவிஸுக்கு வந்திருப்பாங்க, இல்லை முன்னமே சுவிஸுக்கு வந்திருப்பாங்க, இல்லைன்னு இல்லை. பட் சில சில விஷயங்கள் சில பேருக்கு அது சில விஷயங்கள் தெரிய வராது. இப்போ கூட அந்த கார் விஷயம் எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நிறைய பேருக்கு எனக்கு தெரியாதவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஓகே ஏன் இதை நாம் சொல்லக்கூடாதுன்னு. ஏன்னா இருப்பாங்க சில பேர், அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த வீல் சேர்னோன்னு அவங்கள ஒரு பேஷன் போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால தான் அதை சொன்னேன். என்ன கேள்வினாலும் thiruontour@gmail.comக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நாங்கள் மெயில் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணுறோம், மெயில்ஸும் வந்திருக்கோம். இன்ஸ்டாகிராம்லேயும் Thiru on Tourல வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். எதுனாலும் இமெயில் ஆர் இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஃபோன் நம்பர் வந்து ஏன் தரலன்னு நீங்கள் உங்களுக்கே தெரியும். இப்போது நேரில் பார்த்தவங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், இல்லைன்னு இல்லை. பட் வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுக்க வேணான்னு முடிவு எடுத்திருக்கோம். ஆமாவா இல்லையா மயோ?
ம்.
ஸோ இப்போது நாம் போகும்போது எதுவும் சுவாரஸ்யமாக இருந்தால் காட்டுறோம், அப்படி இல்லைன்னா அங்கே போயிட்டு மீட் பண்ணுறோம். நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு மீட் பண்ணுறோம். எங்கன்னு சொல்லாதீங்க.
எனக்கே தெரியாது.
ஆக்சுவலி அது உண்மைதான். மயுக்கு வந்து சொன்ன என்னன்னா, ரெடி ஆகுங்க, வெளிக்கிட்டு போவோன்னு. எங்கன்னு அவருக்கு தெரியாது, அங்கே போயிட்டு பார்ப்போன்னு தான் முடிவெடுத்திருக்கேன். ஸோ நேவிகேஷனில் பார்த்துட்டாரு இடத்த, ஆனால் எந்த இடம்னு தெரியாது அவருக்கு. எவ்வளோ தூரம்னு மட்டும் தெரியும். எவ்வளோ தூரம் மயம் இங்கேருந்து?
ஒரு மணித்தியாலம் 20 நிமிடம்.
Yes, 1.5 hours.
driving.
So அப்போ அங்கே போயிட்டு நாம் மீட் பண்ணுவோம். அதாவது இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நாங்கள் வந்துட்டோம் வர வேண்டிய இடத்துக்கு. தலைவரை பாருங்க, தலைவர் செம்ம தூக்கம், பாட்டு போய்கிட்டு இருந்துச்சு. நானும் கவனிக்கலை. சரி கிட்ட வந்து பார்ப்போம்னு பார்க்கும்போது நான் தூக்கம், அதான் ரெக்கார்டை விட்டுவிட்டேன். அதுக்கா பயப்படுத்தி பார்ப்போம்.
இல்லை.
காருக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்லுவோம்.
லூசு.
ஆள் தூக்கம், செம்ம தூக்கம். ஸோ வந்துட்டோம், வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 4 நிமிஷத்துல வந்துட்டோம். என்ன பண்ண தெரிய, இருமலா இருக்கு. ஒரு 4 மினிட்ஸ் தான். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் ஐயோ?
ஆறு இது. எவ்வளோ நேரம் கிடக்கு?
ஜெர்மனியில் நிற்கிறோம்.
ஜெர்மனியா?
ஜெர்மனில் நிற்கிறோம்.
ம்.
அதாவது ஜெர்மன்னு சொல்கிறத விட ஜெர்மனுக்கும் சுவிஸ்ல இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். அதாவது நாங்கள் ஷஃப்ஹவுசன் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன பார்க்க வந்தோம் ஐயோ?
இப்போ சொல்லக்கூடாது, போய் பார்த்தா தான் தெரியும்.
ஷஃப்ஹவுசன் நிறைய இடங்கள் இருக்கு. மோஸ்ட்லி அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். டூரிஸ்ட் ஆட்கள் வந்தால் எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்ன வயதுலலாம் எங்களோட வீட்டுக்கு வெளிநாட்டில் இருந்த ஆளுங்க வந்தாங்கன்னா நாங்கள் கூட்டிகிட்டு வர்றது ஷஃப்ஹவுசனுக்கு கூட்டிகிட்டு வருவோம். Mayu'வுக்கு இது ரொம்ப நாள், எத்தனையோ வாட்டி வந்துட்டீங்கண்ணே. ஸோ ஷஃப்ஹவுசனுக்கு வந்திருக்கோம். இன்னும் ஒரு 3 மினிட்ஸில் அந்த இடத்த போய் காட்டுவோம். அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நயகரா ஃபால்ஸ் இதை விட அழகாக இருக்கும் ஆஃப்கோர்ஸ். பட் எங்கட ஊரில் நயகரா ஃபால்ஸ் இதுதான். என்ன எங்கட ஊர் நயகரா ஃபால் இது. ஸோ நாங்கள் நயகரா ஃபாலுக்கு கனடாக்கு போக தேவையில்லை, நாங்கள் சுவிஸ்க்கு வரலாம். ஆஃப்கோர்ஸ் நயகரா ஃபாலையும் இதையும் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. பட் கிட்டத்தட்ட நல்லா இருக்கும் பாருங்க, நீங்களும் பாருங்க.
ம்.
இப்போ அங்கே போயிட்டு காணொலியை ரைன்ஃபாலுக்கு வர்றதுக்கு 2 வழி இருக்குது. அதாவது பாசல்லேருந்து வரும்போது 2 வழி இருக்குது. ஒன்று ஜெர்மன்னால வரலாம், இன்னொன்று சுவிஸுக்கால வரலாம். இப்போ நாங்கள் வந்து சுவிஸுக்கால தான் வந்திருக்கோம். ஏன்னா எப்போவும் நாங்கள் வந்து ஜெர்மனால தான் வருவோம். சுவிஸுக்கால வந்தால் நிறைய இடங்களை காட்ட முடியும், நிறைய விஷயங்களை காட்ட முடியும்னு. இதுக்கு எப்போ சொல்லியிருக்குமையா?
கீழே போகிறதுக்கு.
ஐயோ, இதுக்கு திரும்ப சொல்லியிருக்கு. போயிட்டு சுத்தணும். நான் ரூட்டை விட்டுட்டேன். சுற்றி திருப்பவா இல்லை?
நியூட்ரலாக போடுங்க.
போகலாம், கீழால கீழால போகலாம்.
எங்கே போகணும்? கீழே.
ஓகே, you turn ஒன்று அடிப்போம். அங்கிட்டு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கும்னு.
இப்போ நாங்கள் வந்து கப்பலில் ஒன்றும் போட்டில் ஒன்றும் போகல. ஏன்னா நாங்கள் அடிக்கடி போகிறது தானே, ஸோ போட்டில் ஒன்றும் போகல. ஆலயங்கள் தேவையில்லை, இது நைட்டுலேயும் வரலாம், லைட் ஷோ இருக்கும். அது கண்டிப்பாக இப்போ இல்லை, சம்மர் டைமில் ஒரு நாள் காட்டுறோம் லைட் ஷோவை. என்ன
ம்.
இங்கே பாருங்க, டிக்கெட் எடுத்துட்டோம், டிக்கெட் எடுத்துட்டோம். இனி காரை கொண்டு போயிட்டு எங்கே விடுவோம்? ம் ம் அங்கே விடலாம். அதே இல்லாத உங்கள்கிட்ட இதை வச்சிருங்க. அங்கே விட்டுருக்கலாம்.
உங்க இதுக்குள்ள இருக்கு பாருங்க.
அங்கே முன்னுக்கு இருக்கு.
அதான்.
ஆ, இதில் இருக்கு. ஓகே, என்ன ப்ராப்ளம்னா இப்போ செம்ம குளிர் வெளியே, கண்டிப்பாக ஜாக்கெட் போட்டாகணும், டிக்கெட்டும் எடுக்கணும். Yeah, one second. செம்ம குளிர் குளிருது இன்னைக்கு. இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு டிக்கெட் எடுக்க தேவைன்னு தான் நினைக்கிறேன். ஒருக்கா பார்ப்போம் போயிட்டு. நான் எதுக்கும் கொண்டு போய் டிக்கெட்டை காட்டுறேன் உங்களுக்கு. இனி ஒரு 2 வீக்ஸில் இருந்து கண்டிப்பாக காணொளிகள் இப்படி ஷேக் ஆகாது. டிக்கெட் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இது ஆன்லைன் டிக்கெட் வாங்கலாம்.
ஓகே, டிக்கெட் வாங்குறது தானே, சிக்கன் போய் பார்ப்போம். இங்கே தான் இப்போ நிற்கும். இங்கே பாருங்க.